என்ன இவ்வளோ குளிருது கடவுளே, இப்படி இருந்தா எப்படி நம்ம வேலையை பார்க்கறது? இந்த ஏசி எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி வைப்பாங்களா மாட்டாங்களா?
அதையெல்லாம் வைக்க மாட்டாங்கம்மா. வெயில் காலத்துல ஏசி ஆஃப் பண்ணியே விட்டுருவானுங்க. ஆனா மழை காலத்துல போய் அப்படியே ஃபுல் டைம் ஏசி ஓடிக்கிட்டு இருக்கும். இப்படி இருந்தா எப்படிதான் வேலையை பாக்குறது? ஸ்வெட்டர் தான் எடுத்துட்டு வரணும் போல இருக்கு இனிமேல்ட்டு.
ஸ்வெட்டர் மட்டும் இல்லடியே, பெட்ஷீட் எல்லாம் கூட எடுத்துட்டு வந்துடலாம். அப்படியே போத்திக்கிட்டு உட்காந்து வேலையை பார்ப்போம். இந்த குளிர்ல வேலையை பார்த்தாலும் செத்துருவோம் போல இருக்குது நம்ம. ஐயோ கால் வந்துருச்சு. வணக்கம், நான் மணிமேகலை பேசுகிறேன் ஜாலி காட்டிலிருந்து. தங்களுக்கு எவ்வாறு உதவலாம்?
நான் எதுக்கு இப்ப கால் பண்ணேன்னு உனக்கு தெரியாதா?
சார் எங்க ஸ்க்ரீன்ல கொஞ்சம் உங்க பேர் வரல சார், உங்க பேரை மட்டும் கன்ஃபார்ம் பண்றீங்களா?
என் பேர் உனக்கு முக்கியமா இல்ல இப்ப என் பிரச்சனை உனக்கு முக்கியமா?
கரெக்டு தான் சார். உங்களோட இஷ்யூ என்னன்னு சொல்ல முடியுங்களா சார்?
நீங்க தாங்க இஷ்யூவே, ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏங்க நான் கேண்டில் ஆர்டர் போட்டேனே, எதனால எனக்கு இன்னும் எடுத்துட்டு வந்து தரல நீங்க?
ஏற்பட்ட சிரமத்திற்கு மன்னிக்கவும் சார்.
எப்ப பாரு இதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. எனக்கு கேண்டில் வருமா வராதா? இன்னைக்கு வரும்னு போட்டிருக்குல்ல, ஏன் இன்னும் வரல?
சார் உங்களோட இஷ்யூ என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நீங்கள் லைனில் மட்டும் 1 மினிட் வெயிட் பண்ணுங்க சார், நான் டீட்டெயில்ஸ் செக் பண்ணிட்டு சொல்கிறேன்.
ஆ வெயிட் பண்றேன்.
Thank you sir. ஐயோ நந்தினி, ஒரு குழந்தை கிட்ட மாட்டிக்கிட்டேன்டி நான்.
குழந்தை லம்பாடி கால் பண்ணுது கால் சென்டருக்கு. அதெல்லாம் நிறைய பண்ணுவாங்க நந்தினி, பாரு. சரி, இந்த குழந்தைக்கு என்ன வேணுமாண்டி?
கேண்டில் ஆர்டர் போட்டிருக்குடி, டெலிவரி இன்னைக்கே வேணும், எப்போ வரும், ஏன் இன்னும் வரலை, இன்னைக்கு தானே வரும்னு போட்டிருக்கீங்கன்னு அது பாட்டின இஷ்டத்துக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்குடி.
11 மணிக்குள்ள வரும்னு சொல்லி வை. வழக்கமா சொல்ற மாதிரியே குழந்தைங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? டெலிவரி எப்போ எடுத்துன்னு போறாங்களோ அப்பதான் பொருள் போய் சேரும். நீ அதையே சொல்லி வை. பிசாசுங்க அதுங்கெல்லாம் அப்படித்தான் சும்மா நோண்டிக்கிட்டு இருக்கோங்க. அப்பா அம்மா ஃபோனை எங்கன்னா வச்சுட்டு போயிட்டா உடனே தூக்கின்னு வந்து எதையாவது ஒன்று பண்ணிடுறது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கேஸ் பார்த்துருக்குறோம். நீ சொல்லு அதே அதுகிட்ட.
ஒத்துக்குமான்னு தெரியலையேடா தீபக்கே.
ஏ மணி, அதெல்லாம் நம்மளுக்கு விஷயம் இல்லை. நீ சொல்றத சொல்லு, அவ்வளோதான்.
சரிடா விக்கி. சார் லைனில் பொறுமையாக வெயிட் பண்ணதுக்கு நன்றிங்க சார். சின்ன பசங்களெல்லாம் கூட சார்னு கூப்பிட வேண்டிய நிலமை வந்துருச்சு நம்மளுக்கு. சை
ஆ கேண்டில் எப்ப வரும்?
சார், அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் சார் செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்த்ததுல இன்னைக்கு 11 PM உங்களுக்கு ப்ராடக்ட் டெலிவரி ஆயிரும்னு எதிர்பார்க்கலாங்க சார். வெயிட் பண்ணி பாருங்க.
நான் அப்பவே நினைச்சேன் நீங்க இதைத்தான் சொல்லுவீங்கன்னு. உங்ககிட்ட இதை தவிர வேற பதிலே இருக்காதா? 11 o'clock தான் வருமா? எனக்கு 6 o'clock உள்ள கேண்டில் வரணும். வருமா வராதா?
தீபக்கு கோவப்படுதுடா இது. நான் என்னடா சொல்றது, 6 மணிக்கெல்லாம் கேண்டில் வேணுங்குது.
கடையில போய் வாங்கி சொல்லாத.
ஏங்க நீங்க இருக்கீங்களா இல்ல எங்கனா போயிட்டீங்களா? ஏந்து
இருக்க சார், இருக்க சார், ஒரு நிமிஷம் சார், செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
என்னத்தை தான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஒரு பொருள் எடுத்துட்டு வந்து தரத்துக்கு கூட உங்களால முடியாதா? எனக்கு 6 o'clock candle வேணும், அவ்வளவுதான்.
அதுக்குள்ள கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க சார். நீங்க வெயிட் பண்ணி பாருங்க, டெலிவரி பர்சன் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, சரிங்களா?
அப்ப வந்துரும்னு சொல்றியா நீ?
வாய்ப்பு இருக்கு சார், தாராளமாக வெயிட் பண்ணுங்க.
சரி, மணி இப்ப 11 o'clock ஆகுது. நான் வரலன்னா உனக்கு மறுபடியும் கால் பண்ணுவேன், சரியா?
சரிங்க சார்.
சரி, குட் கேர்ள் நீ. நான் போனை வச்சிடுறேன், பாய்.
சரிங்க சார், வேற எதனா டீட்டெயில் தேவைப்படுதா?
ஒண்ணு வேணாம், வெய்ய போனை, எங்க அம்மா வந்துட போறாங்க.
கடவுளே அம்மா.
என்னடி சிரிக்கிற? போனை வச்சிருச்சா?
ஆ வச்சிருச்சுடி, எங்க அம்மா வர போறாங்க, நீ போனை வையின்ட்டு வச்சிருச்சு.
வீட்டுக்கு தெரியாம ஆர்டர் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரிலாம் நிறைய பசங்க கால் பண்ணணும் நந்தினியே, சிரிப்பா இருக்கும். ஐயோ கால் வந்துச்சு. வணக்கம், நான் ஜாலிகாட்ல இருந்து தீபக் பேசுகிறேன். தங்களுக்கு எவ்வாறு உதவலாம்?
ஹலோ, கேண்டில் எப்ப வரும்?
சார் உங்களோட டீட்டெயில்ஸ் செக் பண்ணிட்டு சொல்கிறேன் சார். உங்களோட நேம் மட்டும் கன்ஃபார்ம் பண்ண முடியுமா?
என் பேர் என்னன்னே தெரியாதா உனக்கு?
சார் ஸ்க்ரீனில் உங்கள் பேர் வரல சார். ஸோ உங்கள் பேரை மட்டும் கன்ஃபார்ம் பண்ண முடியுங்களா?
பேரெல்லாம் சொல்ல முடியாதுப்பா. நீ எனக்கு கேண்டில் எப்ப வரும்னு மட்டும் சொல்லு.
சிரமத்திற்கு மன்னிக்கவும் சார். நான் கண்டிப்பாக உங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும் செக் பண்ணிட்டு சொல்கிறேன். கைண்ட்லி லைனில் மட்டும் 1 மினிட் வெயிட் பண்ணுங்கள் சார்.
ஆ இருக்கேன்.
பாரு இந்த பிசாச மணியை உங்ககிட்ட பேசினானே ஒருத்தன், அவன் தான் வந்திருக்கிறான் எனக்கு இப்போ.
ஐயோ
கடவுளே, இப்போ இதை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. சரி வேற என்ன பண்ணுறது சார்? லைனில் பொறுமையாக வெயிட் பண்ணதுக்கு நன்றி சார்.
இருக்கட்டும், சொல்லுப்பா. கேண்டில் எப்ப வரும்?
மேக்ஸிமம் 11 மணிக்குள்ளே வந்துருங்க சார். வெயிட் பண்ணி பாருங்கள் சார்.
ஏய் என்னப்பா எல்லாரும் விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா? அந்த அக்கா என்னடான்னா 6 o'clock வரும்னு சொல்லிச்சு, நீ என்னடான்னா 11 o'clock ஆகும்ன்ற. இல்ல என்ன பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? உங்ககிட்ட நான் வாங்கணுமா வாங்க கூடாதா?
சார் 6 o'clock கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கும் சார். சரிங்களா? 11 மணிங்கிறது மேக்ஸிமம் டைம் தான், அதுக்குள்ளவே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ தான் நாங்கள் சொல்கிறோம்.
ஏய் ஏன்ப்பா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? 11 o'clock candle வந்ததுன்னா நான் எப்படி பர்த்டே செலிப்ரேட் பண்றது? 6 o'clock cake வெட்டுறதுக்கு தானே நான் கேண்டில் ஆர்டர் போட்டேன். அப்ப எனக்கு 6 o'clock தானே கேண்டில் வரணும். என்னப்பா நீங்க எல்லாருமே இப்படி பேசுறீங்க?
சரிங்க சார், உங்களோட சுச்சுவேஷன் புரியுது. முடிஞ்ச அளவுக்கு ப்ராடக்ட் சீக்கிரமாக டெலிவரி ஆயிரும்னு எதிர்பார்க்கலாங்க சார். கைண்ட்லி வெயிட் பண்ணி பாருங்கள்.
ஓ அப்படியா, சரி. வரலன்னா நான் திருப்பி கூப்பிடுவேன்.
தாராளமாக கால் பண்ணலாங்க சார். வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்படுதா?
வேணப்பா வேணப்பா, நான் வச்சிடுறேன். நீ குட் பை பா, by.
Thank you sir. என்னடா தீபக்கா என்ன சொல்லி அமிச்ச? வந்துருன்னு தான் சொன்னேன் நந்தினி, ஆனால் அவன் விடமாட்டான் போல இருக்குது. மணிக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஏற்கனவே 2-3 பேர்கிட்ட பேசியிருக்கிறான். அட கடவுளே, இன்னைக்கு அவன் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற வரைக்கும் கால் பண்ணிக்கிட்டே இருப்பான் போல. அடுத்து யார் மாட்ட போறாங்களோ?
ஹலோ
வணக்கம், நான் ஜாலிகாட்டில இருந்து மாரிமுத்து பேசுகிறேன். தங்களுக்கு எவ்வாறு உதவலாம்?
ஹலோ, என் கேண்டில் எப்ப வரும்?
சிரமத்திற்கு மன்னிக்கவும் சார். உங்களோட டீட்டெயில்ஸ் செக் பண்ணிக்கிறேன். உங்களோட பேரை மட்டும் கன்ஃபார்ம் பண்ண முடியுமா?
ஏன் சும்மா எல்லாரும் என் பேரை பேரை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? என் பேர் ஆர்டர் போடும்போதே அதுல வந்திருக்குமே, தெரியலையா உங்களுக்கு? அதையெல்லாம் பார்க்க மாட்டீங்களா?
சாரிங்க சார், ஒரே நிமிஷம். தீபகண்ணா, அந்த கேண்டில் வந்திருக்கிறான் தீபகண்ணா என்கிட்ட.
வந்துட்டானா அதுக்குள்ள? சரி சரி பேசு பேசு.
பேரை கேட்டால் கூட சொல்ல மாட்டான் பரதேசி. என்னத்த பண்ணுறது இப்போ? ஆர்டர் போட்டதில் என்னண்ணா, நான் ஆர்டர் போட்டதில் என்னண்ணா பேர் வச்சுக்கிறான் அவன்? குசு குசு ஜாக்சன்னு வச்சிருக்கிறான் அண்ணா பேரை. சிரிக்காதீங்கப்பா, வயிற்றுச்செல்லாம் வருது. குசு குசு ஜாக்சன்னு பேரை வச்சுக்கிறான். இந்த பேரெல்லாம் எப்படிப்பா நான் கன்ஃபார்ம் பண்ணுறது அவங்ககிட்ட? எல்லாம் என் தலையெழுத்து. சரி பேசுகிறேன் சார். லைனில் வெயிட் பண்ணதுக்கு நன்றிங்க சார். சார் உங்களோட டீட்டெயில்ஸ் செக் பண்ணதில் இந்த ஆர்டர் வந்து குசு குசு ஜாக்சனுங்கிற பேரில் வந்து போட்டிருக்கீங்க சார். ஸோ இந்த ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 11 o'clock delivery ஆகலாம்னு எதிர்பார்க்கலாங்க சார்.
ஒரு நிமிஷம் இரு. இந்த ஆர்டர் யார் பேர்ல போட்டோன்னு சொன்ன?
அதான் சார், குசு குசு ஜாக்சன்.
குசு போட்டதா? அப்போ நீங்க தப்பா சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். குசு போட்டது எனக்கு வேணாம், குசு போடாததுதான் எனக்கு வேணும்.
ஐயோ என்னையே சிரிக்க வைக்கிறானே இவன், கடவுளே. குசு போட்டது வேணாம், குசு போடாதது வேணுங்கிறானே.
என்னடா மாதிரி சொல்ற?
அண்ணா 2 கேண்டில் ஆர்டர் போட்டிருக்காண்ணா. ஒன்று குசு குசு ஜாக்சனுங்கிற பேர்ல ஆர்டர் ஆயிருக்கு. இன்னொன்று வந்து அண்ணா இங்கே பாருங்கண்ணா, பூப்பி ஜாக்சனுங்கிற பேர்ல ஆர்டர் ஆயிருக்கு.
பூப்பி ஜாக்சனா? டேய் என்னடா சொல்ற? ஐயோ
ஏய் என்னப்பா இப்படியெல்லாம் கூடவா பேர் வைப்பாங்க? பூப்பி குசு குசு செம்ம காம்பினேஷனு. ஐயோ கடவுளே, நீ வேற சும்மா இருமணி. இப்போ இவனை நான் எப்படி சமாளிக்கிறதுனே தெரியலையே. ஆனால் இந்த ஆர்டருக்கும் இன்னைக்கு 11 மணிக்கு வரணும் தான் போட்டிருக்காங்க. என்னத்த பண்றது, சொல்லி தொலைவான். சார் லைனில் பொறுமையாக வெயிட் பண்ணதுக்கு நன்றிங்க சார். சார் உங்களோட டீட்டெயில்ஸ் செக் பண்ணி பார்த்ததுல உங்களோட இன்னொரு ஆர்டர் வந்து பூப்பி ஜாக்சனுங்கிற பேரில் போட்டிருக்கீங்க சார்.
பூப்பி பூப்பி, நான் தான் பூப்பி ஜாக்சன். சரி சொல்லு, கேண்டில் எப்ப வரும்?
சார் உங்களோட இந்த ப்ராடக்ட்டுமே 11 மணிக்குள்ளே வந்துடும்னு எதிர்பார்க்கலாம் சார்.
ஐயோ அறிவே இல்ல உங்களுக்கெல்லாம். ஏன் தான் இப்படி பண்றீங்களோ தெரியல. குசு போட்டதுக்கும் 11 மணிக்கு தான் வரும்ன்றீங்க, பூப்பி போட்டதுக்கும் 11 மணிக்கு தான் வரும்ன்றீங்க. நீங்களாம் எதுக்கு தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஒரு கேண்டில் கூட உங்களால கொடுக்க முடியாதா? எல்லாமே 11 o'clock தான் வரும்னா நான் எதுக்கு குசு கிட்ட சண்டை போடணும் சொல்லு? குசு கிட்ட சண்டை போட்டு நான் தான் முன்னாடி ஆர்டர் போட்டேன். அப்ப எனக்கு தானே நீ முன்னாடி எடுத்துட்டு வந்து தரணும். எதுவுமே பண்ணாம எல்லாமே 11 மணிக்கு தான் வரும்னா நீங்க எதுக்கு கடை வச்சிருக்கீங்க?
சார் உங்களோட இஷ்யூ எனக்கு புரியுது.
ஏ சும்மா எல்லாரும் அதையே சொல்லாதீங்க. உங்களுக்கெல்லாம் ஒண்ணும் புரிய போறது இல்ல. குசுகிட்ட சண்டை போடுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நான் சண்டை போட்டு ஆர்டர் பண்ண போனை வாங்கி, ஆனா நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. எனக்கு தெரியாது, எனக்கு பர்த்டே 6 o'clock நான் கொண்டாடியே ஆகணும். எனக்கு கேண்டில்ஸ் வேணும், வாங்கி கொடு.
வாங்கி கொடுக்கணுமா சார்? நீங்கள் ஆல்ரெடி ஆர்டர் போட்டிருக்கிறது உங்களுக்கு 6 மணிக்குள்ளே கூட வந்துடலாம் சார். நீங்கள் கொஞ்சம் வெயிட் மட்டும் பண்ணி பாருங்க சார்.
வந்துருமா? சரிப்பா, நீ குட் பை தான். சரி அப்ப நான் போனை வச்சிடுறேன். குசுகிட்ட நான் போய் சொல்றேன், 6 o'clockலாம் கேண்டில் வந்துரும், ஏய் நம்ம ஜாலியா வந்து கேக் கட் பண்ணலான்னு. வச்சிடுறேன்ப்பா, பாய்.
எப்பா கடவுளே, என்னையே சிரிக்க வச்சுட்டான் அந்த பையன். ஐயோ அண்ணா தீபக் அண்ணா, கூசுகிட்ட சண்டை போட்டு தான் ஆர்டர் போட்டானா இவன்.
டேய் ஆனா இதெல்லாம் அநியாயம்டா. என்னடா இப்படி எல்லாமான பேர் வைப்பாங்க, குசு பூப்பின்னு. சைக்.
அதானே ஸ்கூல்ல பசங்கெல்லாம் எப்படி கிண்டல் பண்ணுவாங்க, ஏ குசு இங்க வா, குசு அங்க போன்னு சொல்லாதுங்க.
கரெக்ட் தான் பண்ணி. ஆனா இது உண்மையான நேமெல்லாம் இருக்காது. பசங்க சும்மா ஃபன்னியா எதனா பண்ணணுமேங்கிறதுக்காக பண்ணுவாங்க, அவ்வளவுதான். நிறைய டைம் கால் பண்ற கஸ்டமருங்களோட டீட்டெயில் வரும்ல, அதுல என்ன தெரியுமா, ஒன்றும் இல்லாதவன், வாழ தெரியாதவன் எல்லாம் வரும். நாங்களாம் அந்த பேரை வச்சா அவங்கள கூப்பிட முடியும்? அவங்க என்ன பேர் சொல்றாங்களோ அவ்வளவுதான், நம்ம அதை கூப்பிட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
பாரு.
பரவாயில்லையே, இன்னும் பூப்பி கால் பண்ணாம இருக்கிறான். இந்த மாதிரியே உண்மையிலே விரட்டி விட்டு போல இருக்க அவனை.
அப்படிதான் நினைக்கிறேன் ப்ரோ, வரமாட்டான்னு நினைக்கிறேன்.
வணக்கம், நான் ஜாலிகாட்ல இருந்து அப்துல் ரஹீம் பேசுறேன். தங்களுக்கு வருதோலாம்.
ஹலோ
ஏய் வந்துட்டான்டா வந்துட்டான்டா, டேய் வந்துட்டான்டா, ஐயோ வந்துட்டான்டா. பூப்பியாடா? அவனே தானா.
ஹலோ, இருக்கீங்களா இல்லையா?
சாரிங்க சார், சம் டெக்னிக்கல் இஷ்யூனால நீங்க பேசுனது எனக்கு கேட்காம போயிருச்சு சார். உங்களோட பேரை மட்டும் தெரிஞ்சுக்கலாங்களா?
ஏ ஏன் எல்லாரும் இதே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க ஒரு ஒரு டைம் ஒரு ஒருத்தர் கால் பேசுறீங்க, ஒரு ஒருத்தர்கிட்டயுமா என்னோட நேம் நான் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும்? உங்களுக்கு கம்ப்யூட்டர்ல வருதா இல்லையா? இல்ல உங்களுக்கு கம்ப்யூட்டர் பார்க்க தெரியுமா தெரியாதா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சரி, நானே சொல்றேன். நீ அந்த கம்ப்யூட்டர்ல பாரு, ரெண்டு கேண்டில் ஆர்டர் தெரியுதா உனக்கு?
எஸ் சார், தெரியுது சார்.
தெரியுதுன்னா ஏன்டா என்கிட்ட கேள்வி கேக்குற? பூப்பி ஆர்டர் பாரு.
சார் மரியாதையோட பேசுங்க சார், இது ஒரு ப்ரொஃபஷனல் கால் சென்டர் சார். என்னடா சின்ன பையன் கை ஊத்துறானா உன்னை, டா போட்டு கூப்பிட்றானா இவன். சார் லைன்ல இருக்கீங்களா சார்?
இருக்கேன்டா, நீ பாத்தியா இல்லையா? நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒண்ணும் புரியல. நீ கேண்டில்ஸ பாரு, கரெக்டா எனக்கு எப்ப வரும்னு சொல்லு. 6 o'clock நான் பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும் தெரியுமா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் இன்வைட் பண்ணிருக்கேன். இங்க பாரு, என்னால குசு குசு முன்னாடி அசிங்கப்பட முடியாது. அவன் கேண்டில் ஃபர்ஸ்ட் வந்துட்டு என் கேண்டில் செகண்ட் வந்துச்சுன்னு வையா, நல்லாவே இருக்காது. அதனால தான் நான் உனக்கு கால் பண்ணினே இருக்கேன். தெரியுதா இல்லையாடா உனக்கு?
Sir please speak professionally.
ஏய், நீ பேசுறது எனக்கு புரியலன்னு சொல்ற. ப்ரொஃபஷனல் என்னது?
சார் ஒன்றும் இல்லை சார். சார் உங்கள் கேண்டில் 6 o'clock வரும்னு எதிர்பார்க்கலாங்க சார். சரிங்களா? வேறு எதனா டீட்டெயில் தேவைப்படுதா?
ஒண்ணும் இல்லடா, குட் பை. நீ குட் பை தான்டா, நான் போனை வச்சிடுறேன். டாடா.
நான் தீபக் அண்ணா வாடா போடான்ட்டானா, நான் விக்கி அண்ணா என்னண்ணா பண்ணுறது, இந்த பையனை விட மாட்டான் போல இருக்குதே. ஒன்றும் பண்ண முடியாது, அவன் இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதையும் நம்ம கூட பேசிக்கிட்டே தான் இருக்க போறான். எப்படி எல்லாம் இருக்குது பாருங்க விஷம் பூச்சிங்க. ஐயோ பூப்பி தான் கால் பண்ணுறான்னு நினைக்கிறேன். வணக்கம், நான் ஜாலி காட்டுல இருந்து நந்தினி பேசுகிறேன். தங்களுக்கு எவ்வாறு உதவலாம்?
ஹலோ ஆண்டி, ஆண்டி, நான் பூப்பி பேசுறேன்.
ஆன்ட்டி நான் சொல்கிறேன் அவனை இர்றா. சார் அவங்களோட டீட்டெயில்ஸ் செக் பண்ணிக்கிறேன் சார், ஒரே நிமிஷம் சார்.
என்ன டீடைல் செக் பண்ண போறீங்க ஆண்டி?
செக் பண்ணிக்கிறேன் சார், ஒரே நிமிஷம்.
அதான் என்ன ஆண்டி செக் பண்ண போறீங்க? நான் தான் எதுவுமே சொல்லலையே.
அதான் சார், நீங்கள் கேண்டில் ஆர்டர் போட்டிருக்கீங்க, அதை பற்றி தானே சார் கேட்க போகிறீங்க?
ஐயோ ஆண்டி, பூப்பி கால் பண்ணாலே கேண்டலை பத்தி மட்டும் தான் கேட்பானெல்லாம் அவசியம் இல்ல, சரிங்களா ஆண்டி? நான் வேற ஏதாவது பத்தி கூட கேட்பேன்.
நந்தினி என்னடி ஆரம்பிச்சிட்டானா?
ஆரம்பிச்சிருக்கான் தான், ஆனால் வேறு மாதிரி ஆரம்பிச்சிருக்கான். சரி இரு சார், லைனில் வெயிட் பண்ணதுக்கு நன்றிங்க சார். சார் நீங்கள் கேண்டில் டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்க விரும்பலைன்னா வேறு என்ன டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்க விரும்புறீங்க சார்?
வேற ஒண்ணும் வேணாம் ஆண்டி, எனக்கு கேண்டில்ஸ் பத்தி தான் தெரிஞ்சுக்கணும். என் கேண்டில் எப்ப வரா?
சைக்கோ புள்ளியாக இருக்குது இது. சைக் சார், உங்களோட டீட்டெயில்ஸ் செக் பண்ணி பார்த்ததுல இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு 11 o'clock delivery ஆகும்னு எதிர்பார்க்கலாங்க சார்.
ஐயோ, எல்லாரும் ஒரே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்களா ஆண்டி? 11 o'clock 11 o'clock சொல்றீங்க. பூப்பிக்கு 6 o'clock birthday cake வெட்டணும். உங்களுக்கு இதெல்லாம் புரியுதா புரியாதா? ஐயோ, என்ன பண்றீங்க நீங்க எல்லாம்?
சார் ஏற்பட்ட சிரமத்திற்கு மன்னிக்கவும் சார். பட் ப்ராடக்ட் எல்லாம் டெலிவரி ஆகுறது பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் பேசிஸில் தான் சார் டெலிவரி ஆகும். உங்களுக்கு 11 o'clock தான் டெலிவரி ஆகும்னு அதுலேயே கிளியராக போட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மேக்ஸிமம் 11 o'clock delivery பண்ணுறதுக்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம் சார். சரிங்களா? டெலிவரி பர்சன் அந்த சைடில் வராங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராடக்ட் ஆனது சீக்கிரமாக டெலிவரி ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது 6 மணிக்குள்ளே கூட நீங்கள் டெலிவரி எதிர்பார்க்கலாம். ஸோ கைண்ட்லி வெயிட் பண்ணி மட்டும் பாருங்கள் சார். ஓகேங்களா?
நீ 11 o'clock வரேன்னு சொல்ற, நான் அது வரையும் வெயிட் பண்ண முடியும்? 6 o'clock தானே எல்லாரும் கேக் வெட்டுவாங்க. நீ சொல்லு, உன் வீட்ல நீ எத்தனை மணிக்கு கேக் வெட்டுவ?
இதுக்கு நான் என்னத்த சொல்றது? ஏ மணியே, உன் வீட்டில் நீ எத்தனை மணிக்கு கேட்க வெட்டுவேன்னு கேட்குறான் நீ வா. புடிச்சான் பூப்பி பாயிண்ட். பண்ணாடா சும்மா இருறா, சிரிப்பேத்தாத. ஐயோ இவங்கிட்ட நான் என்னத்தரா சொல்றது? இப்ப பர்சனலெல்லாம் எதுவும் பேச முடியாது சார், ப்ரொஃபஷனலா கேளுங்க சார்னு. அதெல்லாம் புரியுமாடா இவனுக்கு, குழந்தை பையன்டா. சார் லைன்ல இருக்கீங்களா சார்?
ஐயோ, நான் லைன்ல தான் இருக்கிறேன். நீ தான் எங்க போனேன்னே தெரியல, கொஞ்ச நேரமா ஒண்ணுமே கேட்கல உன் பக்கம்.
சாரி சார், சம் டெக்னிக்கல் இஷ்யூங்க சார். நீங்கள் ப்ராடக்ட்டை 6 o'clock வரணும் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. எங்களால் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது சார். உங்களுக்கு ஒரு நீடு இருக்குங்கிறதுனால நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. நீங்கள் கைண்ட்லி வெயிட் பண்ணி மட்டும் பாருங்கள் சார். ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் 1 ஹவரில் கூட உங்களுக்கு டெலிவரி ஆகலாம். ஸோ அதனால் மட்டும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள் சார்.
1 ஹவரா? சரி ஓகே, நான் வெயிட் பண்றேன். இப்போ மட்டும் நீ 1 ஹவர்ல எனக்கு கேண்டில்ஸ் தரலன்னு வை, Poopy will call you again.
Yes sir, thank you sir.
Tata.
Thank you sir.
ஏய் டாடா சொல்லு எனக்கு.
சார் அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க சார், சாரி.
எனக்கு டாடா கூடவா சொல்ல மாட்டேன். இத்தனை டைம் நான் பர்த்டே பர்த்டேன்னு எல்லாருக்கும் கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனா யாருமே எனக்கு விஷ் கூட பண்ணல. ஆனா எனக்கு டாடாவும் சொல்ல மாட்டீங்க. சரி போ, நான் வச்சிடுறேன் போனை. பூப்பி ரொம்ப சேட் ஆயிட்டான்.
என்னடி போனை வச்சுட்டானா?
வச்சுட்டாண்டி அம்மா, எனக்கு டாட்டா சொல்லுன்னு கேட்டாண்டி. இவ்வளோ நேரம் நான் கால் பண்ணுறேன், யாருன்னா ஒருத்தராவது எனக்கு பர்த்டே விஷ் பண்ணீங்களான்னு கேட்குறாண்டி அவன். கரெக்டு தானே? ஹாப்பி பர்த்டே பூ பீன்னு சொல்ல வேண்டியதானே? சொல்லலாமாடா அதெல்லாம்? ஐயோ நந்தினி, நீ வேற, அதெல்லாம் சொல்லக்கூடாது நம்ம.
பூப்பிக்கு ஒரு பிறந்த நாள் விஷயம் கூட சொல்ல முடியாத அளவுக்கு ஆயிட்டோம் மேடம்.
என்னமோ ஒன்று, ஆனால் பூப்பி திரும்பி வருவேன்னு சொல்லியிருக்கிறான். பாப்போம் பாப்போம். வணக்கம், நான் ஜாலிகாட்டில இருந்து விக்னேஸ்வரன் பேசுகிறேன். தங்களுக்கு எவ்வாறு உதவலாம்?
ஹலோ அங்கிள், நான் தான் பூப்பி ஜாக்சன் பேசுறேன்.
கொய்யால மறுபடியுமா?
மாமா நீங்க பப்ஸ் சாப்பிடலையா?
எனக்கு வேணாண்டா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க.
சரிங்க மாமா. மாமா உங்களுக்கு லைட்டா கோல்டு பிடிச்ச மாதிரி தெரியுது.
ஆமாண்டா, லைட்டா அப்படித்தான் இருக்கு, தண்ணியில நனைஞ்சோம்ல அதனால.
மாமா
என்னம்மா?
நீங்க தண்ணியில நனைஞ்சுன்னு சொன்னீங்கல்ல, அப்படிலாம் சொல்லக்கூடாது மாமா, மழையில நனைஞ்சோன்னு சொல்லணும். ஆமா மாமா கேட்டுக்கோங்க, தமிழ் புலவி சொல்லிட்டாங்க பாருங்க. அக்கா அப்படி தானக்கா சொல்லுவாங்க, மழையில நனைஞ்சோன்னு தான் மாமா சொல்லணும், தண்ணியில நனைஞ்சோன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
சரிங்க சரிங்க குட்டி மேடம், டென்ஷன் ஆகாதீங்க, ஒத்துக்கிறேன். நான் மழையில நனைஞ்சதால தான் லைட்டா கோல்டு பிடிச்சிக்கிச்சு, சரியா?
குட் பை மாமா, நீங்க சொன்னதுமே பிடிச்சிக்கிறீங்க.
Thank you குட்டி மேடம்.
மாமா நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் பூண்டி டேம் எல்லாம் போய் பார்த்துருக்கீங்களா?
பூண்டி டேமா? இல்லடா, நான் போய் பார்த்ததில்ல.
மாமா மாமா நாளைக்கு நம்ம போய் பார்க்கலாமா?
போய் பார்க்கலாம் தான், ஆனால் தாத்தா பர்மிஷன் கொடுக்கணுமே.
மாமா நம்ம கிட்ட தாத்தா சரின்னு தான் சொல்லுவாரு, நம்ம தாத்தாவையும் கூட்டிட்டு போலாம். ஏன்னா உங்களுக்கு தான் பூண்டி டேமுக்கு எப்படி போகணும்னு தெரியாதுல்ல.
அதானே. சரி ஓகே, நான் அவர்கிட்ட கேட்குறேன், சரியா? நம்ம நாளைக்கு 4 பேரும் போகலாம்.
ஜாலி ஜாலி. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப ஜாலியா இருக்குதே தெரியுமா? வீட்டுல இருக்கும் போதெல்லாம் ரொம்ப டென்ஷனா இருக்கும் தெரியுமா மாமா?
நீங்க எப்பவுமே ஜாலியா இருங்க குட்டி மேடம். ஆனா ஏன் வீட்டில் இருக்கும்போது டென்ஷனா இருக்கும்னு சொல்ற?
வாயை விட்டுட்டியா எறும்பு மாடு. அக்கா இப்ப என்னக்கா பண்றது? அம்மா வீட்டுல நடந்த பிரச்சனையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களேக்கா, இப்ப என்ன பண்றதுக்கா? எதையாவது சொல்லி சமாளி, தயவு செஞ்சு வீட்டுல நடந்த விஷயத்த மட்டும் சொல்லிடாத.
என்ன ரெண்டு பேருக்குள்ளேயும் டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு, என்ன நடக்குதாங்க?
அதை அவகிட்டே கேளுங்க மாமா, அவளுக்கு தான் வீட்டுல டென்ஷன் போகுது, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஜாலியாக தான் இருக்கிறேன் வீட்டில்.
அப்படியா? சரி குட்டி மேடம், உங்களுக்கு என்ன டென்ஷன் வீட்டில்?
வீட்டில் இல்லை மாமா, ஹோம்ஒர்க் எழுத சொல்லி மம்மி ரொம்ப டென்ஷன் பண்ணுறாங்க மாமா, அதுதான் எனக்கு டென்ஷனு, விளையாட டைமே கொடுக்க மாட்டாங்க.
ஓய் பொய் சொல்லாத, நீ எல்லாம் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்ததுமே ஹோம்ஒர்க்ஸ் எல்லாம் முடிச்சிருவ, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம போய் பேசுற? என்ன விஷயம்னு சொல்லு.
ஹோம்ஒர்க் முடிச்சிட்டாலுமே வேற எதையாவது எடுத்து வச்சு படி படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க மாமா, அப்போ டென்ஷன் வரதுன்னு செய்யும்.
ஓ, அதுதான் குட்டி மேடம்க்கு பிரச்சனையா? சரி ஓகே, நான் அம்மா கிட்ட பேசுறேன், கவலைப்படாதீங்க.
சரிங்க மாமா, thank you.
அக்கா எப்படியோ சமாளிச்சிட்டலக்கா. ஆ சூப்பர் டி கண்ணி, அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க. ஏங்க இப்படி மொட்டை மாடியில் நின்றுக்கிட்டு ஊரை பார்க்கறதும் ஜாலியாக தான் இருக்குதுல்ல? அதுவும் இந்த மாதிரி மழையிலேயே நனைஞ்சிக்கிட்டு ரொமான்டிக்காக நிற்கிறப்ப உங்களுக்கு எப்படிங்க ஃபீல் ஆகுது?
நானே குளிர்ல கை காலெல்லாம் நடுங்கி போய் நின்றுக்கிட்டு இருக்கேன். இதுல ரொமான்டிக்கா இருக்கான்னு வேற கேட்கறான் இவ. இப்ப இல்லைன்னு சொல்லிட்டா அவ்வளவுதான். இங்க இருக்கிற மழை தண்ணியை விட இவ கண்ணுல இருந்து ஒரு 10 லிட்டர் தண்ணி கீழே போட்டோம். வேணாம், நல்லா இருக்குன்னே சொல்லிடுவோம். ஜூலியா சூப்பரா இருக்குது ஜூலியா, செம்மையா இருக்குது.
நான் நினைச்சேங்க நீங்கள் இதை தான் சொல்லுவீங்கன்னு. நான் கூட இப்போ டைட்டானிக் படத்தில் வருதுல்ல அந்த ஹீரோயின் ரோஸு, அது மாதிரி தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு நிற்கிறேன் தெரியுமா? நீங்கள் ஜாக்கு, நான் ரோஸுங்க.
சும்மானாலும் இப்படி பேசுறது. அந்த ஜாக் மட்டும் அவளை அப்படியே கடல்ல பிடிச்சி தள்ளி இருந்தான் அந்த ஸ்பாட்ல. இப்ப அந்த கதையை பத்தி எல்லாம் பேசுவலா இவ?
ஏங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கும் கேட்குற மாதிரி பேசுங்க. நீங்கள் பாட்டுன்னு முணுமுணுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஒன்றும் இல்லை ஜூலியா, சும்மா அந்த படத்தோட கிளைமேக்ஸை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நீ வேற அந்த படத்தை பத்தி பேசிட்டியா? அதான் வேற ஒன்றும் கிடையாது.
கிளைமேக்ஸை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்களா? சரிங்க சரிங்க. ஆனால் ஜாக் உண்மையிலேயே ரொம்ப சூப்பர் இல்லைங்க. அவர் எப்படியோ ரோஸை காப்பாற்றிட்டாரு. அப்புறம் மாதிரி தாங்க இருக்கணும் எல்லா ஆம்பளைங்களும்.
கடைசி வரைக்கும் எல்லா ஆம்பளைங்களும் கேன பசங்களாவே இருக்கணும்னு நினைக்கிறீங்களே. ஏண்டியா இப்படிலாம் யோசிக்க மாட்டீங்களா? நாங்கள் மட்டும்தான் எப்பவுமே உங்களை காப்பாற்றணுமா? ஏன் நீங்கள் எங்களை காப்பாற்றினா என்ன? இப்போ நான் தண்ணியில் குதிச்சிட்டேன், நீ உன் உயிரை குத்தி என் உயிரை தான் காப்பாற்றி விடு அப்படின்னா எடுப்போது செத்து தானே போறா, செத்து தொலையா
ஏங்க ஏங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? செத்துட்டா உயிர் போயிடுமே.
போய் தொலையிட்டண்டியா. புருஷன் உயிரை காப்பாற்றுற பெருமையாவது உனக்கு வந்து சேரும்ல.
சீ, உன்னையெல்லாம் ஒரு ஆளுன்னு நம்பி கல்யாணம் பண்ணிருக்கிற மாதிரி என்ன சொல்லணும். இதெல்லாம் என் மாமங்கார வேற நீனு கர்மம். ஐயோ யோ யோ, உன் ஆத்தாக்காரி வருது பாரு.
எம்மா எம்மா
அடிங்க போய்க்கினாயா? யாரோட அம்மானு கூப்பிடுற? ரோஸ் ரோசே கோவப்படாத ரோசே, உன் புள்ள தானே உன் அம்மானு கூப்பிட்டா. சிரிச்சுனே பேசு. பேசுறாங்க சிரிச்சுக்கினே. ஒரு வேலை இல்லை, நீ சும்மா கடை தோஸ்தே. அவன்லாம் எனக்கு புள்ளையே கிடையாது. எப்ப இந்த கோணை சிரிக்க இழுத்துன்னு ஓடினானோ அப்பயே முடிஞ்சு போச்சு அம்மா புள்ள ஊருவெல்லாம். சரி விடு, என்னத்துக்கு சும்மா அத்தையே சொல்லு கிடக்குற? சும்மாலாம் புள்ளிய திட்டுன்னு கிடக்காதே. நீ வண்டியை விடு, நம்ம போவோம். அவங்க காதல் சோடிகள் ஜாலியா இன்சாய் பண்ணட்டும். இன்சாய் காதல் சோடிகளாம் மூஞ்சிங்களே பாரு எப்படி சிரிச்சுன்னு கிடக்குதுங்க.
என்ன பெத்த தாயே என்ன பார்க்க வந்தாயே, கொட்டும் மழையிலும் புள்ளையை தேடி வந்தாயே.
ஸ்கூட்டர் தூக்கி அடிப்பேன் நான். இந்த பேரி பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருந்தேன் நான். தாயான் தாய், இந்த தாய் பேச்ச மதிக்காம தானடா அவளை இழுத்துக்கிட்டு ஓடினேன். நான் எதுக்கிட்ட உன்னையெல்லாம் வந்து பார்க்கணும்? நான் ஊரை சுற்றி பார்க்கறதுக்கு வந்திருக்கிறேன் என் தோஸ்தோட, அவ்வளோதான்.
ஆமா, இது பெரிய சிங்கப்பூர், இந்த அம்மா சுத்தி பாக்குறாங்களா? சும்மா போய் சொல்லாதம்மா. என் வீட்டுல தண்ணி புந்துருச்சான்னு பாக்குறதுக்கு தானே வந்த, எனக்காக தானே வந்த, எனக்கு தெரியும் தாயே.
ஏய் நீ வேற ஏன்டா பாட்டு பாடி அதை வெறுப்பேத்தினுங்கிறா?
சும்மா பாட்டி விளையாட்டுக்கு நான் விளையாடாம என் மம்மி கிட்ட வேற யார் விளையாடுவா?
ஏய் இந்த மம்மி கும்மின்னு சொல்லிக்கிற கிடந்தேன்னு வையே, ஒரே ஜம்ப்பு தான். மாடியில வந்து ரெண்டு பேரும் கீழே போட்டு மெதி மெதின்னு மெச்சிருவான் பாத்துக்கோ. அத்தை என்னத்த இந்த கொட்டை வழியில கூட இவ்வளோ கோபத்தை காட்டுறீங்க? கொஞ்சமாவது கரையலாமே.
கறி எடுத்துக்கோ. உன் அப்பா வாங்கி வச்ச ஐஸ்கிரீம் இல்லை நானே. ஆளு பாரு நல்லா கோண சிரிக்கியா. அடியே வாயை திறந்துன்னு வைய செங்குளு தூக்கி அடிச்சு போடுவேன். ஐயா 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 ரோசியா, என்னத்துக்கு ரோசியா புள்ளிகளை திட்டின்னு கிடக்குற? நீ வண்டியை விடு, வண்டி ஒரே இடத்துல சுற்றிட்டு இருக்குது பாரு ரொம்ப நேரமா. வண்டியை விடு, அதுக்கு என்ஜாய் பண்ணட்டும், நம்ம போகலாம் வா. அது சரி வா போவோம். நல்ல வேலை புள்ள வீட்டில் தண்ணி ஏறல, படிக்கட்டுக்கு கீழே தான் இருக்குது, பாதுகாப்பாக தான் இருப்பாங்க ரெண்டு பேரும்.
என்ன பெத்த தாயே, என்னை விட்டு போகாத பேய. ஐயோ தாயே.
தோஸ்தே உன் செருப்பை கொஞ்சம் கைட்டி கூட என்கிட்ட. அட விடு ரோசம்மா, குழந்தைக்கு நாக்கு பிறண்டுக்கிட்டு இருக்கோம், நீ இந்த மிரட்டு மிரட்டிக்கிட்டு இருக்க அவனை. சரி வண்டி விடு.
ரோசம்மா வண்டியை பார்த்து ஓட்டியா, பள்ளமேடு நிறைய இருக்குது ரோட்ல. வண்டியை திருப்பி எதனா பள்ளத்துல சொருவிட போற, பார்த்து ரோசே.
ஏ எனக்கு தெரியும், மூடிக்கின்னு போடா. உன் நொக்கரைக்கு நொன்றி. நொக்கரைக்கு நொன்றியா? நான் பேச்சு பேச பார்த்தீங்களா உங்க அம்மா?
அதையாவது சொன்னாங்களேன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு போகணும்டி.
எங்க
சொல்லிடி என் மாமா மவளே.
அத்தை நம்ம மேல இருக்கிற அக்கறையில தானே இங்க வந்து பார்த்துட்டு போறாங்க.
ஆமாண்டியே, வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சா, நம்ம என்ன பண்றோம்னு பார்த்துட்டு போறதுக்கு தான் வந்திருக்குது என் தாய்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. 5 நிமிஷம் அத்தை இங்க வந்து பேசுனதே நல்லா ஜாலியா இருந்துச்சுல, நல்லா கலகலப்பா இருந்துச்சு. இதே அத்தை நம்மளை ஏத்துக்குச்சுன்னா எவ்வளவு சூப்பரா இருக்கும்ல. நம்ம எல்லாரும் சீக்கிரமா ஒன்னாயிடணுங்க. இந்த கிறிஸ்துமஸுக்கு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் நம்ம ஒன்னாயிட்டோம்னு வைங்களேன், ஃபன்னா இருக்கும்.
ஒன்னாயிடு ஒன்று நம்பலாண்டி, பார்ப்போம். எங்கள் அம்மா இப்படி வந்து 5 நிமிஷம் என்ன கழுவி கழுவி ஊற்றிட்டு போச்சுன்னா கூட எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. பார்ப்போம் கிறிஸ்மஸுக்கு என்ன நடக்க போதோ தெரில. ஆனால் என் அம்மா கூட ஏற்றுப்பாங்கன்னு ஒரு பக்கம் நம்பலாம். ஆனால் உன் அப்பங்காரங்கிறானே அந்த ஆள் தாண்டி பிரச்சனையே.
என் அப்பாவும் நல்லவர் தான், ஏத்துப்பாரு.
ஏன் சும்மா பேசாதடி உன் அப்பனுக்கு ஜாலரை தட்டிட்டு. ஏண்டி அந்த ஆள் ஒரு தடவையாவது இப்படிக்கா வந்து பார்த்துட்டு போனாரா? அவர் மட்டும் நல்லா சந்தோஷமா பெரிய வீட்டில் இருக்கிறாரு, நம்ம ரெண்டு பேரும் சின்ன வீட்டில் தானே இருக்கிறோம். தண்ணியெல்லாம் வந்துச்சான்னு வந்து பார்த்தாரா பத்தியா? உன் அப்பனுக்கு உன் மேலே கூட அக்கறையே இல்லடி. ஆனால் என் அம்மாவை பத்தல சும்மா அப்படியே வண்டி எடுத்துன்னு வந்து ஒரு லுக்கு விட்டு போயினே இருந்தது பாரு. ரோஸ்னாலே கெத்துடி, அப்படி இருக்கணும், பாசமாக இருக்கணும்டி. புள்ளியை கழுவி கழுவி ஊற்றுனாலும் பாசம் இருக்கணும். ஆனால் உன் அப்பங்காரன் உன்னை கழுவி மட்டும்தான் ஊத்துறான், என்னையும் சேர்த்து தான் கழுவி ஊத்துறான். அந்த அளவுக்கு பாசமே இல்லடி.
யாருக்கு? என் அப்பாக்கு என் மேல பாசம் இல்லையா? அக்கடை சூடு மாமா, உங்க மாமா நிக்கிறாரு.
பரவாயில்லையடி ஜூலியா, உன் அப்பாவுக்கு உன் மேலே பாசம் இருக்குது போலியே. நான் மாமா எப்படி இருக்கிறீங்க?
டே பொறுக்கி, யாரடா மாமான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? வாயெல்லாம் உடச்சிடும் சொல்லிட்டேன்.
நான் மாமா வந்ததும் வராததுமா பொறுக்கின்ட்டீங்க. உங்க வீட்டு மாப்பிள்ள மாமா நானே, மரியாதையா பேசுங்க.
ஆமா மாப்பிள்ளையாம் மானம் கெட்டவன். எப்படிதான் இவனுக்கெல்லாம் வாய் வருதோ பேசுறதுக்கு. ஒன்னும் தெரியாத என் பொண்ணை ஏமாத்தி கூட்டுன்னு போன பொறுக்கி நான் எத்தனடா நீனு? உன்னையெல்லாம் பொறுக்கின்னு தான்டா சொல்லணும்.
ஏன் ஒன்றும் தெரியாத பொண்ணை தான் நான் கையை பிடிச்சி கூட்டின்னு போனேனா? மாமா சும்மா பேசாதீங்க மாமா. உங்க பொண்ணு தான் என்ன காதலிச்சா, அதனால தானே என் கூட வந்தா. சும்மா என்னமோ என் மேலேயே தப்பு இருக்கிற மாதிரியே பேசி நிறுறீங்க.
ஏய், இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. சீ, நீ முதல்ல எதுக்கு என்கிட்ட பேசுற? ஒரு மனுஷனை மழையில நீ முதல்ல நடக்க விடுறியா?
ஆமாம்மா, இப்போ நான் இல்லை உங்க காலை பிடிச்சி நிற்க வச்சுக்கிட்டு இருக்கேன். வாங்க மாமா நீங்க பாட்டுன்னு.
அதுவும் சரிதான், ஒரு முறையாவது லாஜிக்கா பேசுறானே இந்த பைத்தியக்காரன். சரி நம்ம போவோம், நம்ம பொண்ணு சேஃபா தான் இருக்கிறா, வீட்டுக்குள்ள தண்ணி எதுவும் போல.
அப்பா பார்த்து போங்கப்பா.
இது பாரு, இந்த அப்பாக்கு பண்ணலாம் சொல்ற வேலை வச்சுக்கிட்டேன்னு வைக்க மரியாதை கெட்டுறேன்னு சொல்லிட்டேன் உனக்கு.
நினைச்சேன் இன்னும் இந்த டைலாக் சொல்லலையேன்னு. ஏண்டி உன் அப்பாவுக்கு ஒரு பாட்டு பாடேண்டி, நான் என் அம்மாவுக்கு பாடல அந்த மாதிரி நீ ஒரு பாட்டு பாடு.
எதுக்குங்க போங்க, அத்தை மாதிரி அப்பா ஒன்றும் அதெல்லாம் ஈஸியாக எடுத்துக்க மாட்டார். அவர் பாட்டுன்னு போட்டோம். எனக்காக தான் அவர் இங்கே வந்திருப்பாருன்னு எனக்கு தெரியும். எனக்கு அது ஒன்று போதும்.
பெத்த பொண்ணுக்காக வராம நான் வேற யாருக்காக வரப்போறேன்? என் பொண்ணு நல்லா இருந்தா சரிதான்.
மாமா பாய் மாமா, பார்த்து போங்க. வீட்டுக்கு போயிட்டு ஒரு மெசேஜ் பண்ணுங்க மாமா.
ஏ போடா பொறுக்கி.
சொந்த தங்கச்சி பையனை பொறுக்கின்றீங்கல்ல மாமா, பாருங்க பாருங்க பாருங்க, நீங்க நடக்கும் போது ரெண்டு தவளை உங்க மேல பாயும்.
எச்சு போடா விவஸ்தை கட்டவனே, பேசுறான் பாரு பேச்ச.
பீஸ் பயந்துருச்சுடி, அவருக்கு தவளைன்னா பயம் இல்ல.
ஆமாம்மா, எங்கேயோ ஒரு தவறில் சும்மா தாவுச்சுனாலே பயப்படுவார். நீங்கள் வேற மேலே பாயன்ட்டீங்களா, இப்போ அவர் அந்த கான்ஷியஸ்லேயே போவார்.
இப்படிப்பட்ட comedy பீஸுங்கெல்லாம் நம்மளும் ஒதுக்கி வச்சிருக்குதுங்களேடி. இதை நினைக்கும் போது தாண்டி எனக்கு முடியல. ஒரு பக்கம் என் அம்மா, இந்த பாரு, இன்னொரு பக்கம் உன் அப்பன்.
அது ரொம்ப சரிதான். ஆனால் நம்ம எல்லாருமே ஒன்றா இருந்தோன்னு வைங்களேங்க, செம்ம ஃபன்னாக இருக்குங்க நம்ம லைஃபு. அதுக்கு தான் நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம், எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும்.
நடக்கும் சொல்லி கவலைப்படாத. சீக்கிரமா ஒரு குழந்தைய மட்டும் பெற்று கொடுத்துட்டோன்னு வையேன், எல்லா அட்டண்டன்ஸை போட்டுருவாங்க நம்ம வீட்டில் வந்து.
குழந்தை பாரு, நான் பேச்சு பேசுறது இவருன்னு. ஏங்க வீட்டில் எதனா தக்காளி வெங்காயம் வாங்கணும்னாலே காசு கொடுக்கறதுக்கு நீங்கள் மூக்கால் அழுவுறீங்க. இப்போ நான் குழந்தையும் பெற்று வச்சுக்கிட்டு அதுக்கு செலவுக்கு தேவையானதெல்லாம் கேட்டால் நீங்கள் அப்படியே தாராளமாக எடுத்து கொடுத்துருவீங்க.
ஒரு 1 இயர் கழிச்சு பிளான் பண்ணிக்கலாம். இப்போ தானே கல்யாணம் ஆகினா 6 மாதம் தானே ஆகுது. 1 இயர் கழிச்சு பிளான் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்க பாரு, வெள்ளைக்காக்கா பறக்குது பாரா.
ஐயே,
ஏ பாருடி, உண்மையிலே வெள்ளைக்காக்கா தான் பறக்குது.
அதுவாயா வெள்ளை காக்கா? ஐயோ அது புறாயா?
புறாவா? சரி விடு, என்னை பொறுத்த வரைக்கும் பறக்கிற எல்லாமே காக்கா தான்.